நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல் சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மெகா கூட்டணி கட்டமைப்பேன், மெகா கூட்டணி அமைப்பேன்னு போன எலெக்ஷன்லையும் சொன்னாரு, இந்த எலெக்ஷன்லையும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. வரும் அப்படின்றாரு. எப்படி வரும்னு நினைக்கிறீங்க?
வரவே வராது. எப்படி வரும் மெகா கூட்டணி? யார் இருக்கா அவர் கூட? இந்த கூட்டணியே கீழே ஜெல்லாவில், அதிமுக கூட்டணி இன்னும் ஜெல்லாவில்.
இன்னும் ஜெல்லாவலியா? ஜெல்லாகிறதுக்கு தானே இவ்வளோ நாள் முன்னாடியே கூட்டணி வச்சாங்க.
அவ்வளோ பண்ணுறாரு, கூட்டம் வருது, நான் மறுக்கலை. காசு கொடுத்து கூட்டின்னு வராங்கன்னாலும் கூட்டம் வருது. திமுக மேலே இருக்க வெறுப்பில் வருது. அடுத்த 8 மாதங்களில் வந்து இன்னும் திமுக பெரிய தவறுகளை பண்ணுச்சுன்னா ஒரு கூட்டம் கூடலாம். ஜெயிக்க முடியுமா? ஒரு பக்கம் ஓபிஎஸும் தினகரனும் உடைக்கிறாங்க. தினகரனை உள்ள அலைன்ஸில் வச்சுக்கிட்டாருன்னா கூட தப்பிப்பார். ஓபிஎஸ் இழுக்கலைன்னா ஓரளவா சேதாரம் இருக்கும். ஓபிஎஸ் ஜெயிக்க முடியாது, சேதாரத்தை உண்டு பண்ணுவார். இன்னைக்கு அந்த கூட்டணியில் யார் இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்க.
பாஜக இருக்கு,
வேற யாருமே இல்லையா சார். பாமக இன்னைக்கு அவங்க பிரச்சனை இல்லை, அப்பாவும் பிள்ளையும் சண்டையில அது சந்தி சிரிக்குது. இனிமேல் அதில் ஒரு ஃபேக்ஷன் இவர்கிட்ட வந்தாலும் இவருக்கு ஒன்றும் பெரிய லாபம் இருக்க போறதில்ல. அன்புமணியும் அதிமுகவோட வரதுல பெரிய ஆர்வம் காட்டலன்றாங்க. ராமதாஸ் திமுகவோட போறதுல உறுதியா இருக்காரு. அநேகமா பாமக இவங்களோட இல்லை. அப்படி இருந்தாலும் பெரிய லாபம் இவங்களுக்கு இல்லை. உடஞ்ச பாமகவால் இவங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. மற்றதெல்லாம் வந்து லெட்டர் பேட் பார்ட்டிஸ். யார் இருக்கா அவர் கூட? இதுல விஜய் ஃபேக்டர் வேற வருதுங்க. செந்தில் பாலாஜி மற்றும் செங்கோட்டையன் இவர்கள் எடுத்த சர்வேக்களின்படி பார்த்தீங்கன்னா வந்து கொங்கு மண்டலத்திலேயே அதிமுக பாஜக கூட்டணி மிகப்பெரிய சரிவை சந்திக்கிறது. கிட்டத்தட்ட 20% மேல அங்கே விஜய்க்கு வாக்குகள் அதிமுக கூட்டணியிலிருந்து போகின்றன. விஜயோடைய வருகை அதிமுக பாஜக கூட்டணியில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. ஆகவே விஜயால எடப்பாடிக்கு மேலும் நெருக்கடி முற்றிக் கொண்டிருக்கிறது. சார் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 4 முனை போட்டியில திமுக வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. அதிமுக படுதோல்வியை சந்திக்கும். அந்த படுதோல்விக்கு எடப்பாடி தான் காரணமாக இருப்பார். ஒன்றுபட்ட அதிமுக வந்ததுன்னா அதை வெற்றி பெறுவது திமுகவுக்கு மிக கடினம், 4 முனை போட்டியாக இருந்தாலும். ஒன்றுபட்ட அதிமுக உருவாகாமல் இப்ப இருக்க நிலைமை இருந்ததுன்னா, அதுவும் இவங்களை கூட எந்த கட்சியுமே இல்லை, ஒரே கடைசி கட்சியா இருந்த பாமகவும் சதுரி கிடக்குதுன்னா அதிமுகவின் தோல்வி தவிர்க்க முடியாதது. ஸ்டாலின் இரண்டாவது முறையாக பதவி ஏற்பதை யாராலும் தடுக்க முடியாது.
இல்ல நாள் ஆக ஆக என்ன ஒரு 8 மாசம் இருக்கு, எந்த கட்சிகளும் வர வாய்ப்பு இல்லையா?
சார் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வரத்துக்கு வாய்ப்புள்ள கட்சின்னு எதை சொல்லுவீங்க நீங்க சொல்லுங்க?
பாமக உள்ள போனா விசிக வெளில வரும் ஆட்டோமேட்டிக்கா.
வரமாட்டாங்க. இப்ப அங்க நிலைமை வேற. பாமகன்ற ஒரு கட்சி இல்லை சார், அது ரெண்டா உடஞ்சிருச்சு இன்னைக்கு. இனிமே அங்க ஒட்டாது.
ஒரு ராமதாஸை ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு மனப்பக்குவத்தில் இருக்காரு திரும்ப.
திரும்ப வந்துட்டார், இப்ப அந்த லெவலுக்கு வந்துட்டாரு. பாமக இனிமே அது ஒரு வாக்கு வங்கியாவே கன்சிடர் பண்ணக்கூடாது. அது கணிசமா அந்த வாக்கு வங்கி சதுரிடுச்சு. ஒரு பகுதி விஜய்க்கு போயிருக்கு, பெரிய அளவில் பாமகல இருந்து வாக்கு வங்கி விஜய்க்கு போயிருக்கு, போயிட்டு இருக்கு. ஓரளவு வாக்கு வங்கி திமுகவுக்கு, இன்னொன்று அதிமுகவுக்கு, இன்னொன்று பிஜேபிக்குன்னு போயிட்டு இருக்கு. பாமக வாக்கு வங்கி 3.8 நம்ம 4% வச்சிங்கன்னா அது கணிசமாக குறைஞ்சிருக்கு. இந்த பிரச்சனையில அப்பா புள்ள சண்டையில அது இனிமே ஒன்றாக வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒன்று ஆனாலும் அது உருப்படாது. அவங்க வாக்கு வங்கி இல்லை, அவங்களுக்கு வாக்கு வங்கி செதறி கிடக்குது.
இவங்க 2 பேர் தான் சார் இருக்காங்க. மீதி இருக்கிறது தேமுதிக. அது 1% மேலே தாங்காது, அது கூட கிடையாது. அது 0.5% கீழே போகுது. மிச்சதெல்லாம் வந்து வளரும் கட்சிகள். எந்த கட்சி உங்க கூட இருக்காது சொல்லுங்க. ரெண்டாவது, தொண்டை சோர்ந்து போயிருக்கான் சார். பணத்தை எடுக்க மாட்டான் செலவு பண்ணுறதுக்கு. 19ல ஒரு தோல்வி, 21ல ஒரு தோல்வி, 24ல ஒரு தோல்வி. எப்படி காசு எடுப்பான்? இந்த பிஜேபி அதிமுக கூட்டணி அமையாம அதிமுக விஜய் கூட்டணி அமைஞ்சிருந்ததுன்னா மிகப்பெரிய அளவில் அது வெற்றியை பெற்றிருக்கும். இன்னைக்கு அது இல்லாம போச்சு. ரெண்டாவது, இவர் யாரையுமே சேர்த்துக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறது இவருக்கு பெரிய பாதிப்பை தான் உண்டாக்கும். ஓபிஎஸ் வந்து ஜெயிக்க முடியாது, ஆனால் கெடுப்பார் சார். இவர் வந்து அசம்பிளியில் ஓரளவு பர்ஃபார்ம் பண்ணார், ஓகே. பட் பார்லிமெண்ட் 2 பார்லிமெண்ட்டும் வாஷ் அவுட் ஆயிருக்கு சார். போன பார்லிமெண்ட்ல 7 தொகுதி டெபாசிட் காலி, 13 தொகுதியும் என்னமோ 3வது இடம். எப்படி இவரால் வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியும்? எப்படி ஆட்சியை பிடிக்க முடியும்? ஒன்றும் பெரிய அளவில் பிஜேபி இவர் திரும்ப ஆட்சிக்கு வர்றதை விரும்புகிற மாதிரியும் தெரியல. அமித்ஷாவோட பேச்சுக்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. இந்த ஏடிஎம்கே கூட்டணியே இல்லாமல் பிஜேபியை மட்டும் சேர்த்துட்டு என்ன சாதிக்க போகுது? இந்த மெகா கூட்டணின்றதை அவர் கதை அளக்கிறார். பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படி தான் பேசினாரு. மெகா கூட்டணி, மெகா கூட்டணி, மெகா. யார் வரா அவங்க கூட? திருமா திமுக கூட்டணியில நல்லா செட்டில் ஆயிட்டாரு, ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க. பாமக உள்ள வந்தாலும் 2 பாமக ஆகி போச்சு. இப்போ ராமதாஸோட தெளிவாக போறதுக்கு தயாராகிட்டாங்க அவங்க. அன்புமணி ஒருபோதும் திமுக கூட்டணி வரமாட்டார். ஒன்று தனி கடை விரிப்பார், இல்லை ஏடிஎம்கே பிஜேபிக்கு போயிடுவார். அதனால இவங்களுக்கு அலைன்ஸே கிடையாது. இப்போ விசிகே வெளியில வரும்னு இவங்க வந்து எப்படி சொல்றது, இவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன நடந்தாலும் விசிகே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திமுக கூட்டணி விட்டு வராது. 4வது முறை தோல்வியை சந்தித்து கின்னஸ் ரெக்கார்டு படைக்க போகிறார் எடப்பாடி பழனிசாமி. 26 தேர்தல் தோல்வி நிச்சயமாக அதிமுகவின் அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கும், அல்லது மிகப்பெரிய ஒரு சவாலை ஏற்படுத்தும். அதுக்கு பிறகு கட்சி களத்தில் இருப்பதே கடினமானதாக மாறி போகும்.
இல்ல, இப்படியெல்லாம் கைவிடப்பட்ட நிலையில யாருமே அணுக முடியாத நிலைமையில இருக்கு அதிமுக. அப்படின்ற சூழ்நிலையை ஓபிஎஸ் கூட தக்க வச்சுக்க முடியாம எதுக்கு அனுப்பி விட்டார்?
அதான் எடப்பாடி. நீங்க நல்ல கேள்வி கேட்ட இடம் தப்பு. நீங்க போய் கேட்க வேண்டியது எடப்பாடி கிட்ட, என்கிட்ட ஏன் கேட்குறீங்க?
இல்ல, என்ன கணக்கா இருக்கலாம், எப்படி நம்புறாரு மறுபடியும் ஜெயிப்போம் அப்படி? ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தல்ல நிறைய இடங்கள்ல டிடிவி தினகரன் அவர்கள் பிரித்த வாக்குகளால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியை சந்தித்தது.
சார், 23 தொகுதிகளில் டிடிவி உடைச்ச வாக்குகளால தான் அதிமுக தோல்வி அடைந்தது. 23 தொகுதிகள். டிடிவிக்கு வெறும் 10 சீட்டு தான் கேட்டார் அமித்ஷா. நான் அதிமுக சிம்பல்லே நிற்க வைக்கிறேன்னாரு. அப்படின்னா உங்க கண்ட்ரோலில் இருப்பாங்க. இவர் ஒப்புக்கொள்ளவில்லை, அடம் பிடித்தார். அவருடைய பிடிவாதத்தால் தான் இந்த சார் டிடிவிக்கு அவர் கேட்ட 10 சீட்டை கொடுத்திருந்தா 23 தொகுதியில் ஏடிஎம்கே வெற்றி, திமுகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைச்சிருக்கா சார். 108 சீட்டு 110 கீழே வந்திருக்கும். மெஜாரிட்டிக்கு 8லேருந்து 10 சீட்டு துண்டு விழுந்திருக்கும் சார். 2006-11 ஜெயலலிதா சொன்ன மாதிரி மைனாரிட்டி திமுக அரசு மறுபடியும் ஏற்பட்டிருக்கும். இப்போ எடப்பாடியால தான் அதிமுக தோத்துது, தொடர்ந்து தோற்று கொண்டிருக்கிறது. அவரால் எந்த மெகா கூட்டணி அமைக்க முடியாது. எப்படி சார் மெகா கூட்டணி அமைப்பாருங்க? கொஞ்சம் சொல்லுங்களேன், கொஞ்சமாவது பொருத்தமா பேசணும். யார் இருக்கிறார் அவருடன்?
யாருமே இல்லையே. அதிமுக உடஞ்சு கிடக்குது. அடுத்த சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரே பெரிய கட்சி 4% வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய பாமக, அது சிதைந்து சின்னாபின்னமாகி கிடக்கிறது. மற்றது எல்லாமே வந்து பெயரளவில் இயங்கக்கூடிய கட்சிகள். அவர்கள் இருந்தாலும் ஒன்றுதான், இல்லை என்றாலும் ஒன்றுதான். ரெண்டாவது, இந்த 3 தோல்விகளுக்கு பிறகு அதிமுக உள்ளேயே போட்டியிடுவதற்கு எவ்வளவு பேர் ஆர்வம் காட்டுவார்கள், செலவு எவன் பண்ணுவான், இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல.
இல்ல, வெற்றி பெறுவது என்பது எடப்பாடி பழனிசாமியின் நோக்கம் தானே?
நல்ல கேள்வி, அதை அவரைத்தான் கேட்க வேண்டும். அவரால் வேற வழி இல்லை, நீங்க ஃபைட் பண்ணி தான் ஆகணும்.
இல்ல, ஸ்ட்ராட்டஜி தெரியலையோ அவருக்கு?
அதெல்லாம் தெரியுது. அவருக்கு ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கு, அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அவர் ஜெயிக்கணும்னு பிஜேபி விரும்பல. அவர் ஜெயிக்கணும்னு அவர் மட்டும் விரும்பினா பத்தாது மார்ஷல்
இல்ல, அவர் ஜெயிச்சாதானே பிஜேபி ஜெயிக்க முடியும்.
சார். அவர் ஜெயிச்சா அவர் ஜெயிக்கணும்னு அவர் மட்டும் விரும்பினா பத்தாது சார். மார்ஷல் யார் விரும்பணும்னா மார்ஷல் பிஜேபி விரும்பணும். பிஜேபி ஒன்றும் பெரிய ஆர்வத்தை காட்டுற மாதிரி தெரியலையே. இல்லாட்டி வந்து நாங்கள் கூட்டணியில் இடம்பெறுவோம், கூட்டணி மந்திரி சபை, அதிமுகலேருந்து ஒருவர் முதலமைச்சராக வரலாம். எடப்பாடி இவர் அமித்ஷா ஏன் பேசுறாரு? கூட்டணியில் இருந்துகிட்டே பேசுறாரு. கூட்டணி அறிவிச்ச அமித்ஷா பேசுறாரு. எடப்பாடிக்கு நேருத்துவமே என்டிஏ சர்க்கார் பனேகா தமிழ்நாடுமே, எடப்பாடி தலைமையில தமிழ்நாட்டில் என்டிஏ அரசு அமையும்னு சொன்ன அதே வாயி ஒரே 1.5 மாசம் பொறுத்து அதிமுகலேருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார்ன்றது. அண்ணாமலை இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு? நான் கூட்டணி ஆட்சியெல்லாம் சொல்ல மாட்டேன், பிஜேபி ஆட்சின்றாரு. இதெல்லாம் கூட வந்து கழுத்து அறுக்குறாங்கல்ல, காலை வெட்டுறாங்க கீழே. பெரிய அளவில் எடப்பாடி ஜெயிக்கிறதுல பிஜேபிக்கு ஆர்வம் இல்லை. ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போனா அதுக்கு வந்து அவங்க பெரிய அளவில் மெனக்கட மாட்டாங்க, முடிஞ்சா கெடுக்கிற வேலையை பார்ப்பாங்க. அப்போ யாருமே விரும்பாதப்ப கட்சியும் உடஞ்சு கிடக்குது, கூட்டணி கட்சியும் ஆர்வம் காட்டல, மாறா கெடுக்கிற வேலையை செய்யறான். வேற யாரும் உங்க கூட இல்லை. மெகா கூட்டணி என்பது வெறும் கனவு தான். எப்படி சார் நீங்க ஜெயிப்பீங்க? விஜய் மிகப்பெரிய அளவில் அதிமுக வாக்குகளை முடைக்கிறார், மறந்து விடாதீர்கள். திமுக வாக்குகளை மட்டுமல்ல, சீமான் வாக்குகளை மட்டுமல்ல, அதிமுகவின் வாக்குகளை விஜய் பெரிய அளவில் உடைக்கிறார்.
இல்ல, நம்மளே இந்த அளவுக்கு பேசுறோம்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இதை விட தெளிவா தெரியும் கண்டிப்பா.
நல்லா தெரியும் சார். உங்க தெருவில் இருக்க நான் பேசுறேன்னா என்னை விட அதிகமாக அவருக்கு தெரியும். ஆனால் அவர் இப்படி தான் இருப்பார்.
வாய் என்ன நிர்பந்தம் அவருக்கு?
என் தலைமையில அதிமுக ஜெயிக்கட்டும் தோக்கட்டும், ஆம்பளை கட்சியை பிடிக்கணும்.
கட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு இதுதானா?
ஓபிஎஸ் சேர்த்துக்கிறதால நீங்கள் ஜெயிக்கலாம்னா வேணாம், தனியாக நின்று தோத்துட்டு போறன்ற லெவலுக்கு வந்துட்டாரு.
கட்சி என் கண்ட்ரோல்ல இருக்கும்.
கட்சி என் கண்ட்ரோலில் இருக்கணும். தோத்தா கட்சி இருக்காது கையில், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. 26 தோல்வி வந்ததுனால் அது நிச்சயமாக வந்து எடப்பாடியின் அரசியலுக்கு முடிவுரை எழுதும்.
இல்ல, ஓபிஎஸ் கூட என்ன கேட்டாரு?
நீங்க நம்புறீங்களா? என்ன சேர்த்துக்கொண்டாருங்க,
சேர்த்துக்கொண்டாரு, எந்த நிபந்தனையுமே இல்லாம சேர்றேன் நான், பதவியே வேணான்ட்டாரு.
சேர்த்துக்கொண்டாரு, பதவியே வேணான்னாரு. அவங்க கட்சிக்காரன் ஒருத்தர் காஞ்சிபுரத்தில் பேச உங்க காலில் விழுறேன்னு அழுதான், மேடையிலே அழுதாரு.
காலில் விழுறோம்.
எடப்பாடியின் மனம் இறங்கவில்லை. அப்ப நீங்க ஜெயலலிதா வந்து தன்னை மிக கேவலமா பேசின ஜானகி ஆதரவாளர்களை ஒருத்தர் விடாம சேர்த்துக்கிட்டாங்க. ஏன் அந்த பெருந்தன்மை எடப்பாடிக்கு இல்லை? நீங்க என்ன ஜெயலலிதா விட பெரிய லீடரா? அதுவும் மாபெரும் தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. 26இல் தோல்வி அடைந்தால் எடப்பாடியின் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வரும்.
அதிமுகவும் மிக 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 மோசமான நெருக்கடிக்கு தள்ளப்படும். அதற்கு பிறகு அவர்கள் எழுந்திருப்பது அவ்வளவு சுலபம் அல்ல. ஏன்னா திமுக ஏற்கனவே விஸ்வரூபம் எடுத்துருச்சு. ரெண்டாவது டேர்ம் திமுக கொடுத்தீங்கன்னா அவர்கள் எதிர்கட்சிகளை பஸ்பமாக்குவார்கள். அப்போ இந்த நெருக்கடியில எல்லாரையும் ஒன்றா சேர்த்துக்கணும், சிந்தாம சதறாம நம்ம இருக்கணும். அந்த புரிதல், அந்த ஞானோதயம் அவருக்கு ஏன் வர மறுக்குது? என்னங்க தப்பு பண்ணிட்டார் அப்படி ஓபிஎஸ் சொல்லுங்க? சேர்த்துக்கிறதுல தான் எந்த பதவியும் வேணான்றாருல, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் உடைக்கிறாருன்றது இப்போ ப்ரூவ் ஆயிருக்குல்ல.
எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஐ விட்டது ஒரு மாபெரும் தவறு.
நிச்சயமாங்க சார், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்களில் அனைவருக்கும் தாழ்வு. ஒன்று மட்டும் நான் சொல்றேங்க, இன்னைக்கு 1000 வேறுபாடுகள் இருந்தாலும் டிடிவி, ஓபிஎஸ் முடிஞ்சா சசிகலாவையும் உள்ளே போட்டுக்கோங்க, இழுத்துக்கோங்க. ஒன்றுபட்ட அதிமுக, மறுபடியும் சொல்லுகிறேன், ஒன்றுபட்ட அதிமுக இரட்டை இலை சின்னத்துடன் களத்தில் இருக்கும்பொழுது திமுகவால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. கடந்த 53 ஆண்டு கால வரலாறு இது. ஒரே ஒரு முறை இரட்டை இலை இருக்கும்போது திமுக வென்றது எப்பன்னா 96ல. அது ஜெயலலிதாவோட அராஜக அலங்கோல ஆட்சியார். அந்த ஒரு முறை தவிர நடைபெற்ற 11 தேர்தல்களில் 8 முறை திமுக தோற்றிருக்கிறது, 3 முறை வென்றது. அதில் ஒரு முறை தான் வந்து சிம்பிள் மெஜாரிட்டி வந்தது 89ல். இன்னொரு முறை இவங்க மைனாரிட்டி கவர்மெண்ட்டு. இன்னொரு முறை வந்து 89, 96, 96 மட்டும்தான் ஒரிஜினல் வெற்றி. 89ல் ரெட்டையில களத்திலே இல்லை, ஏன்னா பிரிஞ்சு கிடந்தது. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட வெற்றி என்பது வந்து வெறும் 96ம் 2006ம் தான். இந்த 11 தேர்தல்களை 9 முறை தோற்றிருக்கிறது, 2 முறை தான் திமுக வென்றது. ஒரு முறை சிம்பிள் மெஜாரிட்டி வந்தது, ஒரு முறை வந்து மைனாரிட்டி திமுக அரசு. இதுதான் கடந்த கால வரலாறு. தமிழ்நாட்டு அரசியல்ல மிக முக்கியமான ஒரு வினோதமான ஆச்சரியப்படத்தக்க ஒரு பேரதிசயம் அதிமுகன்ற கட்சி. அந்த கட்சி களத்துல ஒன்றுபட்டு ரெட்டையில சிம்பல்ல நின்னுதுன்னா குட்டி குட்டி கட்சிகள் அவங்க கூட இருந்தா கூட போதும். எதிர்க்க எவ்வளோ பெரிய கட்சிகள் இருந்தாலும், எவ்வளவு முனை உடஞ்சாலும், எத்தனை விஜய் சீமான் வந்தாலும் அவங்கள ஜெயிக்க முடியாது. ஆனால் இந்த புரிதல் எடப்பாடிக்கு இல்லை. அதுதான் இன்று மிக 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 துரதிருஷ்டவசமான விஷயம். திமுகவோட லக்கே அதுதான். ஸ்டாலின் தான் மிக மிக அதிர்ஷ்டசாலியான முதலமைச்சர் என்பது இதுதான் காரணம். 53 வருஷத்துல ஒன்றுபட்ட அதிமுக ரெட்டையிலையோடு நின்றால் அது 53 ஆண்டுகள்ல 11 தேர்தல்களை ஒரே ஒரு முறை மட்டும்தான் தோற்றிருக்கிறது ஜெயலலிதா. 10 முறை இது வென்றிருக்கு. ஆகவே நாம் இதை சீரியஸாக தான் இதை எடுத்துக்கணும். எடப்பாடிக்கு இந்த ஞானோதயம் வரலன்னா அதிமுகவை யாராலையும் காப்பாற்ற முடியாது. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், யுனைடெட் ஏடிஎம்கே, ஒன்றுபட்ட அதிமுக வித் டூ லீவ்ஸ், ரெட்டையில சிம்பல், அந்த வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது.
21ஆம் தேதியை நோக்கி மாநாட்டை ப்ரீபோன் பண்ணிட்டார் விஜய்.
அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது அந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்காக கேட்டிருக்காங்க. அது ஒப்புக்கொண்டு அது நியாயமான காரணம் தான். தமிழ்நாடு முழுவதுமே அது ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கும். எவ்வளோ பேர் வராங்க என்னன்றது பார்க்கணும். அதை விட முக்கியமாக அவர் என்ன பேசுகிறாருன்றது நமக்கு முக்கியம். ஏன்னா விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு 9 மாதங்கள் கழித்து மறுபடியும் பேசுகிறார். அவர் என்ன பேச போகிறார், ஏடிஎம்கேவோட போவதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை மறுபடியும் தெளிவாக பிஜேபியும் திமுகவும் பிரதான எதிரிகள் என்பதை அறிவிக்க போறாரா? வேற பல பிரச்சனைகள் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். ஆணவ கொலைகளை பற்றி அவர் வாயே திறக்கல. இந்த மாதிரி தமிழ்நாட்டை பாதிக்கக்கூடிய பல விஷயங்கள்ல அவர் என்ன செய்ய போறாரு, திமுக அரசுக்கு எதிராக இன்னும் அதிகப்படியாக எந்த காய் நகர்த்தல்களை மேற்கொள்ள போகிறார் என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். முக்கியமான ஒரு மாநாடாகத்தான் 21 மாநாடை நான் பார்க்கிறேன்.
எதுவும் களத்துல எதுவும் மாற்றங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கா?
அவர் அதுக்கு பிறகு என்ன பாலிடிக்ஸ் பண்றாருன்றதை பொறுத்தது. ஏன்னா இது வரைக்கும் கிரவுண்டுக்கு வரல. அவர் பரந்தூருக்கு வந்தார், அப்புறம் அந்த கள்ளக்குறிச்சிக்கு வந்துட்டு போனார். பெருசாக அதுக்கு பிறகு எதுவுமே, அப்புறம் இந்த கஸ்டோடியல் டெத்துக்கு வந்தார். இந்த மாதிரி ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை வரக்கூடாது. எவ்ரிடே பாலிடிக்ஸ் இருக்கணும். அவர் கிரவுண்டில் வந்து ஒர்க் பண்ணணும், மீடியா கிட்ட பேசணும். ஸோ அவர் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளாத வரையில் பெரிய அளவில் அவருக்கு அவருடைய செல்வாக்கை பற்றி நாம் பேச முடியாது. அவருக்கு செல்வாக்கு இருக்கு, நான் மறுக்கல. பட் அதை தாண்டி நம்ம பேசணும்னா அவரோட பாலிடிக்ஸ் என்னன்றது நமக்கு தெரியணும். ஏன்னா ஒரு கிரவுண்டுக்கே என்ன வரல, அவர் வரும்பொழுது மாற்றங்கள் இருக்கும், அதையும் நான் உறுதியாக சொல்றேன். இன்னைக்கு ஸ்டாலின் போறாரு, எடப்பாடி போறாரு, விஜய் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறார் என்றால் அதற்கான தாக்கம் என்பது கடினமானதாக இருக்கும். அவர் ஜெயிக்கிறாரோ தோக்கிறாரோ, அவர் களத்துக்கு போறாருன்னா நிச்சயமாக திமுகவின் அச்சம் மேலும் அதிகமாகும்.
விஜயினுடைய வெற்றி வாய்ப்பு என்னன்றது விஜய்க்கு புரிஞ்சிருக்கும்.
தான் வெற்றி பெற முடியாது, தான் ஒரு டிஸ்ரப்டர் தான், விக்டர் இல்லைன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதை வெளியில காமிச்சிக்க மாட்டார். முதல் தேர்தலில் யாராலையும் ஜெயிக்க முடியாது சார். 30% நீங்கள் கிராஸ் பண்ணணும் சார். எப்படி சார் வரும் உங்களுக்கு? என்னுடைய கணிப்பு அவர் 20% வரைக்கும் தொடுவார். நிச்சயமா அப் டு 20% வரைக்கும் போகணும்னு எனக்கு தோணுது. மிகப்பெரிய செல்வாக்கு அவருக்கு இருப்பதாகத்தான் உணர்வு.
அப்படின்னா ஒரு 50 எம்எல்ஏ ஜெயிக்கலாமே.
ஜெயிக்க முடியாது. நீங்கள் இதுதான் முக்கியமான பாயிண்ட். நீங்கள் 30% கிராஸ் பண்ணணும் எல்லா தொகுதியிலையும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் எல்லா தொகுதியிலும் 20% வாங்கினீங்கனாலும் உங்கள் ரிசல்ட் ஜீரோ. இது ஃபர்ஸ்ட் பாஸ்ட் கோல் சிஸ்டம். நீங்கள் எல்லா தொகுதியிலையும் 20% 234 தொகுதியிலையும் வாங்கினாலும் நீங்கள் ஜீரோ தான். ஒரு தொகுதியை ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு மினிமம் 30% கிராஸ் பண்ணலாம். அது கூட்டணி வச்சா மட்டும்தான் சாத்தியம். ஒன்று மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இப்போ இருக்கக்கூடிய அதிமுக பிளவுபட்ட அதிமுகவே இருந்தாலும் விஜயோடு அவங்க சேர்ந்தாங்கன்னா பிஜேபி இல்லாமல் வித் குட்டி குட்டி கட்சிகள் ஆட்சி மாற்றம் உறுதி, ஸ்வீப் பண்ணிட்டு வருவாங்க. மிகப்பெரிய அளவில் வெற்றியை தொடுவார்கள். திமுக கூட்டணி படுதோல்வியை தழுவும் விஜயும் ஏடிஎம்கேவும் ஒன்றும் சேர்ந்தாங்கன்னா. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவர் பிஜேபியோட இருக்காரு. எல்லாமே திமுகவுக்கு இன்னைக்கு வந்து கைக்கூடி வந்துட்டு இருக்குது. அதுதான் திமுகவோட நல்ல நேரம். அதனால தான் நம்ம எப்பொழுதும் போல இப்பொழுதும் சொல்லுவோம், Stalin is the most luckiest chief minister. Tamil Nadu வரலாற்றில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் மிக மிக அதிர்ஷ்டசாலியான முதலமைச்சர். அவருக்கு வாய்த்த அதிர்ஷ்டம் வேறு இல்லை, அதை விட அதிகமாக பர்ஃபார்ம் பண்ணலாம் வாய்ப்பு இருக்குது.
இன்னொரு மக்கள் நல கூட்டணியா இருக்குமா விஜய்?
மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒன்று வர வாய்ப்பு இல்லை.
ஓகே.
எந்த கட்சிகளும் இனிமேல் போவாது. அவங்க அது பார்த்துட்டாங்க. மக்கள் நல கூட்டணியை விரும்பி அமைஞ்சது இல்லைங்க, ஸ்டாலின் தான் அதை ஏற்படுத்தினார். நாங்கள் 200 சீட்டு நிற்க போகிறோம், நீங்கள் தனியாக நின்றுக்கோங்க, கடைசி நேரத்தில் சொன்னால் நினைக்காதீங்கன்னு 2015 விசிக ரவிக்குமார் ஆயிடுச்சு அவர் சொல்லிட்டார்.
இதை என்னிடம் பிஹைண்ட் வுட்ஸ் பேட்டி கொடுத்த நம்முடைய திருமாவளவனே பதிவு செய்திருக்கிறார் அதிகாரப்பூர்வமாக. கலைஞர் மரணத்துக்கு பிறகுதான் அனைத்து கட்சிகளையும் அரவணைக்கணும் என்ற அரசியல் அணுகுமுறை ஸ்டாலினிடம் வந்தது. இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அவர் ஒரு இன்க்ளூசிவ் பாலிட்டிஷியனாக இருக்கிறார். ஸோ அது எதுவுமே இன்னைக்கு எடப்பாடி கிட்ட இல்லையேங்க. ஏங்க ஜெயலலிதாவையும் நீங்க எடப்பாடியும் ஒப்பிடுங்க. நீங்க பிறந்திருக்க மாட்டீங்க. 88 ஜானகி அணியில் இருந்தவனுங்க ஜெயலலிதாவை திட்டின வார்த்தைகள்லாம் திமுக காரனோட இது வரைக்கும் திட்டல. அவ்வளவு ஆபாசமான வார்த்தைகளால் அர்ச்சனை செய்தார்கள். 89ல தோத்து எல்லாம் முடிஞ்சு ஜானகி அம்மா அரசியல் விட்டு விலகி ஏடிஎம்கேவே ஜெயலலிதா தானே கொடுத்துட்டு போகும்போது ஒருத்தர் விடாம அத்தனை பேரையும் அந்த அம்மா சேர்த்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, 91ல பதவிக்கு வந்தப்போ அவங்க எல்லாருக்கும் மந்திரி பதவி கொடுத்தாங்க. அந்த பெருந்தன்மை ஜெயலலிதாக்கு இருந்தது. ஏன் எடப்பாடிக்கு அதில் பாதி கூட இல்லை? ஒன்னா இருந்தீங்கன்னா மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். அதை ஞாபகம் வச்சுக்கோ. நீங்கள் பிளவுண்டு கிடக்கும் முறையில் திமுகவின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி.
நன்றி சார்.